வணக்கம் வணக்கம். மதியானம் லைவ் போட்டேன், ஈவினிங் லைவ் போட்டேன், செட் ஆகல. இப்போ போட்டிருக்கு. ஏண்டி தண்ணி பிடிக்க போகலாமா என்ன?
இல்ல அத்தை, நாங்க புடிச்சுக்குவோம் அத்தை.
நான் கொஞ்சம் மாவு பிணைஞ்சு வச்சுட்டேன்.
ஏண்டி வேணாண்டி விடுறி, நான் சாப்பிட மாட்டேன்.
இன்னொன்று
3 பேர் தான் நீங்கள் சாப்பிட்டா. அண்ணன் அண்ணன் ஒரு 3 சாப்பிடுவா, அவ்வளோதான்.
நான் எனக்கு ரெண்டு போதும். அண்ணனுக்கு ஆ சரி, ஒரு 10 கூட போதும்.
மீதி இருந்தால் நாளைக்கு சாப்பிட்டுக்கோ.
10 12க்குள்ள போட்டுறோம் அத்தை.
நாளைக்கு காலைல சாப்பிடு. இதை வச்சு சாப்பிடுங்க. தோசை மாவு இருக்கும்.
ம்
அம்மா, ஆளுக்கு 3 3 4 4 வர மாதிரி வச்சு போடு.
ஆமாம், ஒரு 3 4 ஒரு 10 போடுறேன். அவங்க உங்க அண்ணன் கேட்க மாட்டாங்க. தண்ணி சாப்பிட்டுட்டு
ஆமாம், அதனால தான் ஒரு சுக்கு.
அப்போ நீ வந்து ஒரு 10 12க்குள்ள போடு, அதிகமா போடாத.
நான் அந்த மாத்திரைக்கு வரையும் சாப்பிடுவேன்.
ஆ அவ்வளோதான். இந்தா உள்ள வச்சிருப்பா.
மாத்திரைக்கே சாப்பிடணும்.
ஆமா, அவன் கையில வாங்கிக்கோ.
மாத்திரை வேணும், மாத்திரை வெறும் சாப்பிடணும்.
ஆமாம், எங்கடி உன்னோட இது? இடம் புதியது. நான் சென்று அமர்கிறேன். காற்று தான் இங்கே பெஸ்ட். சூப்பரான காற்று. நானும் 2 நாளாக லைவ் போடணும் போடணும். இதை தொடங்கி இத்தனை நாளில் லைவே ஒரு வாரம் நல்லா போட்டேன். இந்த நண்பர்களுக்கும் நான் தான்.
அம்மா, அதை வச்சுக்கோ.
போட மாட்டியா?
இல்ல, என் கை என்ன வேலையில இருக்குது?
என்ன வேலையா?
நம்பர் அடிக்கவா?
ஏன்னா காலையில நான் வைக்கல, ஈரம் தலை. என்னது?
நான் ஒன்றும் போடல, நான் இங்கே போட போகிறேன்.
என்ன?
ஆ.
இங்கே பாரு, இதோ இருக்கு பாரு. தெரியுதா? இது நீ அங்கிருந்து என்கிட்ட பேசலாம்.
Flora J, hi, good night.
அப்படிதான் காட்டும்.
Yes. தண்ணி பிடிக்கலையா?
குடிக்கணும் அத்தை.
மணி ஆகுதுடி. எப்போ 9 மணிக்கு
அதுதான் நான் சொன்னேன், நீ இடையில போய் யோசிச்சேன்.
தண்ணி வர்றப்ப குடிச்சா தானே. எவ்வளோ நேரம் எடுப்பீங்க நைட் நேரத்தில்? மேலே வரவங்க எங்கன்னா தடுக்கி விழுந்தா என்ன பண்ணுவீங்க?
அது அதுக்கு படி இருக்கு நைட்டு அங்கே
அது மேக்ஸிமம் ஈவினிங் எடுக்கிற அளவுக்கு இல்ல.
ஓட்டுதான் சாயங்காலம் எடுத்து அட காலையிலே எடுத்து காலையில் எடுத்து
நானே வேலைக்கு போயிருந்தா இவ எடுத்துருவா.
ஏன்னா ஊந்து கிடக்காத.
இல்லை இவாத எடுத்து வரணும்
மேக்ஸிமம் நான் தான் எடுப்பேன் அத்தை.
ரைட்டு.
நாளைக்கு இந்த நேரத்துல விழுப்புரத்துல இருப்பீங்க.
எஸ், நான் நாளைக்கு விழுப்புரத்துக்கு போயிடுவேன். என்னோட லைவ் அங்கேருந்து வரும். லைவ் போட முடியல, போட்டோ ஏதோ ஆயிடுச்சுல்ல, ஃபோன் வந்தது, அப்படியே இதாயிடுச்சு.
ஆமா, டிஸ்கனெக்ட் ஆயிட்டு.
ம். இதெல்லாம் இங்கே எவ்வளோ பெரிய ஸ்பீக்கர் பாருங்க, எங்கள் அண்ணனோட ஸ்பீக்கர். வணக்கம். இன்னைக்கு விவேகானந்தா பாறைக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப கூட்டமே இல்லை இன்னைக்கு. சீசன் எல்லாம் அன்சீசன் ஆயிடுச்சு. நல்லா இருந்தது போயிட்டு வர்றதுக்கு. அருமையான இடம். கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் வாய்ப்பு கிடைச்சா வாங்க, பாருங்க.
ஆ, இருக்கு இருக்கு.
கண்டிப்பா இங்க ஏதோ இருக்கு. பாருங்க.
அப்புறமா அந்த
ஏன்னா உங்க தனிதான் இருக்கா? அது ஏன் போய் மதியானம் சாப்பிட்ட சாப்பாடு எது என்ன சுந்தர் கட்டிட்டு கையில போயிருக்காங்க கடையில.
பலாசோ.
ஓகே, பலாசம் தான். ஆனா நீங்க காட்டுங்க.
காலையில அப்படியே பேக் பண்ணி மாட்டிட்டாங்க.
அப்படியா?
அவ்வளோதான். ட்ரெயினில் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டில் எடுத்துட்டு போக சொல்லிடுவேன்.
ஆமா, ட்ரெஸ் எல்லாமே துவைச்சு வைப்பீங்களா?
ம். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ.
விவேகானந்தா பாறைக்கு இன்னைக்கு போயிட்டு வந்தது எப்படி இருந்தது சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு.
இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு போஸ்ட் போட்டிருக்கேன். அதுல அந்த போட்டோ அழகா இருந்துச்சுல.
அழகா.
கூட்டம் கிடையாது. இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம போகணும்.
க்ரௌட் இல்ல.
ஆமா.
ஆனா மதியமா ரொம்ப 3 மணி தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆனா அத்தை, அப்ப இந்த நாள் கரெக்டான டைம் நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம வந்து டிசம்பர் டைம்ல போகக்கூடாது.
ஆனா இங்க வெயில் இருக்கு. ஆமா.
இந்த மாதிரி வந்து வந்தாதான் நமக்கு போக கரெக்டா இருக்கு.
ஆ வந்து
இல்லடா கொடைக்கிற
இந்த பஸ் ஸ்ட்ரைக் வந்தா
ஆனா இன்னைக்கு கூட்டமே இல்லை. நல்லா இருந்துச்சு. ஏன்னா எங்க இருக்கவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி டைம்ல வந்து கன்னியாகுமரியில அந்த பாறை, விவேகானந்த பாறை, அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், கண்ணாடி பாலம், இதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
கிளாஸ் பிரிட்ஜ்.
என்னது இது?
மாவு மாவு.
விரவ போறாளா?
யா.
எல்லாத்தையும் பேக் பண்ணலாம்ல நான்.
ம்.
ஆமா அத்தை, ஹனி.
அது உங்களுக்கு
ஆ, வேண்டாம்.
இருக்கா?
ஹனி இருக்கு அத்தை. ஹனி யூஸ் பண்ற அளவுக்கு நாங்க எதுவும் சாப்பிடலையே. இங்க கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் இருக்கு.
ஹனி எடுத்துட்டு போங்க.
நாங்க எடுத்துக்கோ.
சரி, நாளைக்கு அதை.
ம்.
ஏன்னா ஹனி சாப்பிடணும்னா எங்க ஏதாவது மருந்து இருந்தா பரவாயில்ல, மருந்து ஒண்ணும் இல்ல.
மருந்து தான் தேவை. வெளியில நான் வந்துட்டு ஏதோ ஒரு இதுக்கு பேச்ச கொடுத்து அப்புறம் பார்த்தா ஒல்லியா இருக்குமா, அப்புறம் அதை உரிக்கணும்.
பேரிச்சம்பழத்தை அந்த தேன்ல போட்டு சாப்பிட்டோம். உருக்கி ஒல்லியாக்குமாமே. அதுல இருந்து அம்மா பயந்துட்டா.
அப்ப நான் பேச்சு
எம்மா பேரிச்சம்பழமும் வேண்டாம், தேனும் வேண்டாம்.
பேரிச்சம்பழம் வேண்டாம்.
அர்னால்டு
எங்க?
இன்ஸ்டால நான் என் காலைல ஃபாலோ கொடுத்தேன்ல, என்னை அக்செப்ட் பண்ணிட்டு என்னை கண்டுபிடிச்சிட்டான். எப்படி இருக்கீங்க? ஆஹா, விழுப்புரத்தில் எப்படி இருக்கு அப்படி கிளைமேட்டுன்னு கேட்டிருக்கான் இன்ஸ்டால.
ஜாயின் பண்ணிட்டு மெசேஜ் போடுங்க. அவன் மெசேஜ் பண்ணுவான். அன்னைக்கு என்ன பார்த்தேன்னா அக்கா அப்படின்னு சொன்னான்.
ஏதோ இருக்கேன் நானா?
ஆமா. ஆனா என்னன்னா அத்தா பிரியமா இருப்பான். அது நான் இல்லைன்னு சொல்லல. அக்கா வந்து ஃபோர்ஜரி. ஆனா ரெண்டு பசங்களும் பிரியமா தான் இருப்பாங்க. அம்மா அது நான் ஒத்துக்கிறேன். ரெண்டு பேருமே பிரியமா இருப்பாங்க.